Welcome to Kannamma's Diary. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்த கண்டென்ட் எப்படி உங்ககிட்ட கன்வே பண்றது அப்படின்னு யோசிச்சே பல நாட்கள் ஆகிடுச்சு. Epstein Files social மீடியால எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த ஃபைல்ஸை பார்க்க முடியும். போட்டோஸும் வீடியோஸும் சோசியல் மீடியா முழுக்க வைரல். அது மட்டும் இல்ல, நியூஸ் பேப்பர், நியூஸ் யூஎஸ்ல இருந்து இந்தியா வரையும் மிக முக்கிய பிரமுகர்கள்லாம் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருக்காங்க. யார் இந்த எப்ஸ்டீன்? குற்றம், பின்னணி, நடந்தது என்ன, இந்த மாதிரியான வார்த்தைகள்ல இந்த கண்டென்ட்டை நான் கொண்டு வரல. மாறா எனக்கு சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளோட தான் இன்னைக்கு கண்ணம்மா டைரியில எப்ஸ்டீன் ஃபைல்ஸ பத்தி பார்க்க போறோம். எப்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்ச இவருடைய கேஸ் இப்ப வரையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வரையும் விக்டிம்ஸுக்கு எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல. யார் இந்த எப்ஸ்டீன் அப்படிங்கிற கேள்விக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. ஒரு ஸ்கூல் டீச்சரா அவருடைய வாழ்க்கைய தொடங்கியிருக்காரு. மேக்ஸ் அண்ட் பிசிக்ஸ் எடுத்திருக்காரு. மேக்ஸ்ல ரொம்பவும் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா டீச்சிங் ஃபீல்டுலயும் அவர் அதிகமா இல்ல. அந்த டீச்சிங் ஃபீல்ட்ல இருந்து தான் அவருடைய லைஃப் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அப்போ அவருடைய ஸ்டூடெண்டோட அப்பா தான் அவருக்கு ஷேர் மார்க்கெட்ல ஒரு சின்ன முதலீடு பண்ணி ஆரம்பிக்க வழிவகுத்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் அமெரிக்க நிதி ஆலோசகரா மாறுற அளவு வளர்ந்திருக்காரு. ஆரம்பத்திலேயே அவர் மேல ஒரு கேஸ் வந்துச்சு. பதினாலு வயது பெண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காரு அப்படின்னு அந்த பெண்ணோட அம்மாவே கேஸ் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவருடைய வீட்டுல சோதனை நடந்திருக்கு. அந்த சோதனையில இன்னும் அதிகமான போட்டோஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா வரிசையா ஐம்பது சிறுமிகள் அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை அந்த புகார் அப்பவே அவர் மேல கேஸ் ஃபைல் ஆகி அவருக்கு தண்டனை கிடைச்சிருந்ததுன்னா இப்போ எப்ஸ்டீன் ஃபைல்ஸா உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய பயப்படக்கூடிய மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பில்லாம போயிருக்கும். பதினாலு வயது சிறுமி கொடுத்த அந்த பாலியல் துன்புறுத்தல் கேஸ்ல இருந்து அவர் எப்படி வெளியில வந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலயே அவரு எப்ஸ்டீன் அண்ட் கோ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருந்தாரு. ஒரு பில்லியனுக்கும் அதிகமா இருக்கக்கூடிய சொத்துக்களை கொண்ட நிறைய கஸ்டமர்ஸ் அவர்கிட்ட இருந்தாங்க. அதனால அவர் ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டாரு வக்கீல் கிட்ட. அது மூலயமா அந்த கேஸ்ல இருந்து அவருக்கு குறைந்தபட்ச தண்டனையா பதிமூணு மாதங்கள் அந்த ஜெயில இருக்கிற மாதிரியான ஒரு தண்டனை கிடைச்சது. அதுவும் தண்டனை கிடையாது, ஏன்னா அது ஒரு ஸ்வீட் ஹார்ட் பிரிசன். ஆமா, ஒரு வாரத்துல ஆறு நாள் அவர் வேலைக்கு போய்க்கலாம். ஆறு நாளும் வேலைக்கு போயிட்டு நைட்டு மட்டும்தான் அவர் அந்த ஜெயில இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு ராஜபோக வாழ்க்கை தான் ஜெயிலுக்குள்ள. இப்படி இருந்து அவரு பதிமூணு மாசத்துக்கு பிறகு வெளியில வராரு. வெளியில வந்த அவருக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் இருந்தது. மெக்சிகோல மிகப்பெரிய ஆடம்பர பங்களால இருந்து பண்ணை வீடுன்னு ஏகப்பட்ட வீடுகள் அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறமா தான் கரிபியன் தீவுல ஒரு தனி தீவை வாங்குறாரு. அந்த தீவுல தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய Epstein Files கொஞ்சம் கொஞ்சமா அரங்கேறி இருக்கு.
ஆரம்பத்துல அவரு பதினாலு வயது சிறுமிகள், பதினஞ்சு பதினாறு இந்த மாதிரி சிறுமிகளை மட்டும்தான் மசாஜ் அப்படிங்கிற பேர்ல அழைச்சிட்டு போயிருக்காரு. அவங்கள பாலியல் ரீதியா துன்புறுத்தவும் செஞ்சிருக்காரு. அவர் மட்டும்தானா அப்படின்னா இல்ல, அவருக்கு இருந்த மிகப்பெரிய கான்டாக்ட் உலகம் முழுக்க பில்லியனர்ஸ்ல இருந்து சயின்டிஸ்ட் வரையும். அங்க பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தொடங்கி எல்லாருமே பெண்கள். பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்களானா இல்ல, அங்க சிறு குழந்தைகளும் இருந்திருக்காங்க, ஆண் குழந்தைகளும் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே சைல்டு டிராபிகிங் மூலமாவும் மசாஜ் அப்படிங்கிற பேர்ல வேலை கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரியான பேர்கள்லையும், அது மட்டும் இல்லாம பணம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற பேர்லையும் நிறைய பேர் ஏமாற்றப்பட்டுதான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. பாலியல் ரீதியா பல துன்புறுத்தல்களுக்கு ஆளாகியிருக்காங்க. நான் அங்க போகும்போது பதினாலு வயசு எனக்கு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறுமி நம்ம எல்லாருக்கும் பேசுற வீடியோ பார்த்திருப்போம். அந்த வீடியோவை பார்க்கும் போதே பலருடைய மனசு கஷ்டப்பட்டிருக்கும். இந்த வயசு வரையும் அந்த விக்டிமா அவங்க எல்லாரும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப வரையும் அவங்க யாருக்கும் நியாயம் கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு சிறுமி ரெண்டு இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம் அப்படின்னு அந்த பெண்ணே சொன்னாங்க. ஆனா எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இன்னும் எக்கச்சக்க பெண்கள் இருந்திருக்காங்க. அங்க வெறும் சைல்டு டிராபிகிங் மட்டும் நடந்ததா அப்படின்னா இல்ல, அதை தாண்டி நிறைய கொடூரமான விஷயங்களும் அரங்கேறி இருக்கு. கரீபியன் தீவுல இருக்கக்கூடிய அந்த தனி ஐலாண்டுக்கு போகிறதுக்கு அவருக்கு மட்டுமே ஆக்சஸ் இருந்துச்சு. ஏன்னா பிரைவேட் ஜெட்ல தான் வரலாம். அங்க இருந்த ஐலாண்டுல ஏகப்பட்ட வசதிகள் இருந்தது. எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட தீவு, பல்லாயிரம் பெண்களும் குழந்தைகளும் அழிஞ்ச இடமா அது இப்போ இருக்கு. அந்த மாடி வீடு, பண்ணை வீடு, அந்த மாதிரி நிறைய வசதிகள் அங்க இருந்தது. ஸ்விம்மிங் பூல்ல இருந்து நீர்மூழ்கி கப்பல் போயிட்டு வர மாதிரியான வசதிகள் கூட அங்க இருந்துச்சு. பார்ட்டி நடக்கிறதுக்கு ஏதுவான இடம். சரி, அந்த இடத்துல எப்படி இவ்ளோ விஷயங்கள் நடக்குது? இதுவரையும் யாரும் எப்படி அந்த இடத்த பார்க்காம இருந்தாங்க? நிறைய பேர் பார்த்திருக்காங்களா, இல்ல கண்டும் காணாம அதை கடந்து போயிருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா Epstein Files இப்போதான் நமக்கு உள்ள என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். ஆனா கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே தெரியும். இதை எப்படி அவங்க மறைச்சிருப்பாங்க? மறைக்கணும்னு ஏன் அவங்களுக்கு மிகப்பெரிய வற்புறுத்தல் இருந்திருக்கும்? எப்ஸ்டீன் இறந்தது பலருக்குமே தெரியும். பாலியல் துன்புறுத்தல் கேஸ்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரு ஜாமீன் கிடைக்காம சிறையில இருந்தப்போ சூசைட் பண்ணிக்கிட்டதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனா அந்த சூசைட் உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்திருக்கு. ஏன் அவர் எப்படி சூசைட் பண்ணிருப்பாரு? அவர் ஒரு இன்டர்வியூலயே நான் இதெல்லாம் பண்ணேன், ஆனா அந்த தப்புக்காக நான் வருந்தல, அவங்க என்ன கேட்டாங்களோ அதை நான் பண்ணேன் அப்படின்னு அவருடைய தப்ப போல்டா ஒத்துக்கிட்டாரு. அவர் எப்படி சூசைட் பண்ணிருப்பாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை கேட்டாங்க. ஆனா அந்த இடத்துல அவர் சூசைட் பண்ணிருந்தாரு. அங்க இருந்த கேமராஸ் ஒர்க் ஆகல, அங்க இருந்த கார்ட்ஸ் எல்லாம் தூங்கிட்டாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது.
Epstein தான் இவங்க எல்லாருக்கும் சர்க்குலேட்டிங்கா இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் அப்படின்னா இவரையே கொன்னு இருக்காங்கன்னா இவருக்கு பின்னாடி வேற யார் இருக்கா? இன்னும் பல கேள்விகள் இதுல இருக்கு. எப்ஸ்டீன் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இவ்ளோ தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? பணம், பதவி, ஆசை இல்ல பேராசை, இப்படி எதுவா வேணா இருக்கட்டும், மனிதாபிமானம் இல்லாம மூன்று வயது குழந்தையிலிருந்து சிறுமிகள்னு அத்தனை பேரை எப்படி துன்புறுத்த முடியும்? இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை பதினாலு வயசு குழந்தை முதல் தடவையா அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இந்த கவர்மெண்ட் நல்ல ஆக்ஷன் எடுத்திருந்தா இவ்ளோ பெரிய கேஸ் நடக்காம இருந்திருக்குமா? இல்ல இவ்ளோ பில்லியனர்ஸா இருந்தாலும் சரி, இப்ப அவங்களுடைய பேர் அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சும் கூட பயப்படாம வெளியில சுதந்திரமா நடமாடிட்டு இருக்காங்க. பில் கேட்ஸ் அவருடைய பேட்டியில சொல்றாரு, ஆமா நான் எப்ஸ்டீன் கூட இருந்தேன், ஆனா அந்த ஐலாண்டு பத்தி எனக்கு தெரியாது. மிகப்பெரிய பில்லியனர்ஸோட கான்டாக்ட் கிடைக்கும்னு எப்ஸ்டீன் கூப்பிட்டதால போனேன், ஆனா நான் ரொம்பவும் வருத்தப்படுறேன்னு சொல்றாரு. பில் கேட்ஸ் கிட்ட நம்ம அதுக்கு மேல எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. அடுத்ததா ட்ரம்ப். ட்ரம்ப் அவர்களும் எப்ப வரையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர் ஒத்துக்கல. மாறா ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்விகளுக்கு கோபம் தான் பட்டிருக்காரு. ஓகே, ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லல. இத்தனை கோப்புகள்ல அவரை பத்தின விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே தெரியும். அவர் எப்படி பதவிக்கு வந்தாரு? இந்த கேள்விகள் இன்னும் மனசுக்குள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்னன்னு தேடி சோசியல் மீடியா முழுக்க அலைஞ்சவங்கள்ல நிறைய பேர் இருப்பாங்க. அதுல நானும் ஒண்ணு. இப்ப வரையும் எனக்கு காரணம் தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? மனிதன் எப்படி இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க முடியும்? ஆரம்பத்துல இருந்து நம்மளுடைய மனது இதுக்கெல்லாம் லைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் பதில் கிடைக்குமான்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும், Epstein Files அங்க நடந்துருச்சு. நம்ம ஊர்ல நடக்காது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் நம்ம கையில கிடைக்கல. சமீபத்துல டெல்லியில அவ்வளவு குழந்தைகள் காணாம போனாங்கன்னு செய்தி வந்துச்சு. பதினஞ்சு நாள்ல எண்ணூறு குழந்தைகள் காணோம். அதுல இருநூத்தி எழுபத்தஞ்சு பேரை கண்டுபிடிச்சிட்டோம், ஐநூறுக்கும் அதிகமானவர் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த ரெண்டே நாள்ல செய்தி மாறுது. அதெல்லாம் உண்மை இல்ல, யாரோ பணம் கொடுத்து பொய் சொல்ல சொல்லியிருக்காங்கன்னு போலீஸ் தரப்புல இருந்து செய்திகள் வந்திருக்கு. எது உண்மை? சோசியல் மீடியால பாக்குறதா, நியூஸ்ல கேக்குறதா, இதெல்லாம் ஏஐயா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் பாக்குற நமக்குள்ளேயும் இருக்கு. பிம்பம், மாயை, உண்மை, கான்ஸ்பிரசி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை நம்ம சொல்லிக்கலாம். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு ஆரம்ப புள்ளி இருந்ததுனால தானே இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமா என்னவா இருக்கும்? இது நமக்கு நடக்கல அப்படின்னு நம்ம கடந்து போற ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு வந்து முடியுங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. இனிமேலும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அடுத்த ஜெனரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா பி சேஃப், உங்களோட எண்ணங்களையும் சேஃபா வச்சுக்கோங்க. Thank you.